இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒம்பது மணி. நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஆனால் நீங்கள் இருக்கிற ஏரியா வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்து போடுங்கண்ணே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் இல்லை வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஆட்டோக்காரன் போகிறாரு. வீடெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு தாத்தா பாவம் வாக்கிங் போயின்னு வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே இது வந்துட்டு இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. எல்லாம் இங்கே எல்லாம் கொஞ்சம் அஃபீஷியல் ஏரியாங்க. வீடெல்லாம் எப்படி பாருங்கள், எல்லாம் செம்மையாக இருக்கா பாருங்கள். செம்மைய சில்லுன்னு இருக்குது காலையில் காலையில். இங்கேயே ஒரு மெடிக்கல் ஒன்று இருக்குது.
எல்லாம் இப்படி தாங்க இருக்கேன். கொஞ்சம் நல்லா அஃபீஷியல் ஏரியா, அதனால் வந்து அப்படி தான் இருக்கும். நல்லா பில்டிங் பில்டிங்காக செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. ஓ, வண்டி ஒன்று வருதுப்பா.